ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தி. என் அன்பு குழந்தையே, இன்று உன் தாயானவள் உன்னுடைய குலதெய்வ வாக்கினை அல்லவா உனக்கு கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய குலதெய்வம் உனக்கு எல்லாம் அவர்கள் மட்டுமே. அவர்களை தாண்டிதான் இந்த தாயானவள் உனக்கு இஷ்ட தெய்வமாக இருக்கிறாள் என்பதை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, நீ எந்த காரியத்தை செய்ய தொடங்கினாலும் உன் குலதெய்வத்தை வணங்கிவிட்டுதான் என்னிடம் வருவாய். என் தங்கமே, முதலில் நீ ஒன்றை புரிந்து கொள். உன் மீது அதிக அக்கறை கொண்டவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற கஷ்டங்களுக்கும் நஷ்டங்களுக்கும் பொறுப்பு அவரே ஆவார். அவர்களை ஒருபோதும் நீ மறக்க கூடாது. அவர்களுக்கு செய்யக்கூடியதை நீ கட்டாயமாக செய்துவிட வேண்டும். அவர்களின் மனது குளிர்ந்தால்தான் உன்னுடைய வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும். எந்த ஒரு கஷ்டமானாலும் சரி, எந்த ஒரு தீய சக்தியானாலும் சரி, அவர்களை தாண்டிதான் உன்னை தொட முடியும். அவர்கள் எப்பொழுதுமே உனக்கு பாதுகாவலாக நின்று கொண்டிருப்பார்கள். என் தங்கமே, இப்பொழுது உன் குலதெய்வம் உன்னிடம் பேச ஆசைப்படுகிறார்கள். அவர்கள் நேரடியாக உன்னிடம் பேசியிருக்கலாம். ஆனால் அவர்கள் என்னிடம் என்ன சொன்னார்கள் தெரியுமா? அம்மா, அவர்கள் உன்னை மனதார வேண்டி உன் மீது அதிக நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். நான் உங்களோடு இருந்து பேசுகிறேன் என்றால் அவர்கள் மிகவும் சந்தோஷம் அடைவார்கள். உங்கள் மீது கொண்டிருக்கின்ற அன்பு, என் மீது கொண்டிருக்கின்ற பக்தியும் சேர்ந்து அவர்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும் என்று அவர்கள் சொன்னார்கள். அது மட்டும் அல்லாமல் சில முக்கியமான விஷயங்களை அவர்கள் உனக்கு சொல்ல வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அது உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமான விஷயம். அதனால் அவர்களின் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது, அவர்களின் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு பிரச்சனையை பற்றி உடனடியாக அவர்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக நான் ஓடோடி வந்திருக்கிறேன். அம்மா, எனக்கு ஒரு வாய்ப்பினை கொடுங்கள், நான் உங்கள் மூலமாக அவரிடம் பேசுகிறேன் என்று கேட்டார்கள். என் தங்கமே, நானும் அதற்கு சரி என்று சொன்னதால் அவர்கள் இப்பொழுது உன்னோடு பேசுவதற்காக வந்திருக்கிறார்கள். நீ சிறிது நேரம் அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று கவனமாக கேள். என் தங்கமே, நான் உன் குலதெய்வம் உன்னை காண வந்திருக்கின்றேன். நீ என் மீது கொண்டிருக்கின்ற அக்கறையும் அன்பும் என்னை மெய்சிலிர்க்க வைத்தது. என் குழந்தையே, நீ ஒருபோதும் எனக்கு தெரியாமல் எதையும் செய்ததில்லை. சில குழந்தைகள் நான் யார் என்று அறியாமல் இருக்கின்றார்கள். நீ என்னை அறிந்தாலும் அறியாவிட்டாலும் எங்கிருந்தாலும் உனக்கு என்னுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் கிடைத்து கொண்டேதான் இருக்கும். என் குழந்தையே, உனக்கு உன்னுடைய தெய்வங்களை தெரியவில்லை என்றால் உன்னுடைய இஷ்ட தெய்வத்தையே உன்னுடைய குலதெய்வமாக நினைத்து வழிபடலாம். அவர்கள் எங்கிருந்தாலும் உன்னுடைய அத்தனை வேண்டுதல்களையும் உன்னுடைய இஷ்ட தெய்வத்தின் மூலமாக சென்று சேர்த்து விடுவார்கள்.
என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமாக ஒரு விஷயத்தை உன்னோடு பேசுவதற்காக இன்று நான் வந்திருக்கின்றேன். இப்பொழுது உன்னிடம் பேசாவிட்டால் உன்னுடைய வாழ்க்கைக்கு சில பிரச்சனைகள் வந்துவிடும் என்பதால் தான் நான் என் குழந்தையே உன்னுடைய வாழ்க்கையில் கலகத்தை மூட்டிவிட சிலர் தயாராக நின்று கொண்டிருக்கின்றார்கள். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை மட்டுமே அவர்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, உனக்கு யார் உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள், உன் குடும்பத்தை யார் ஒற்றுமையாக வைத்திருக்கிறார்கள் என்று கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நீ உன் குடும்பத்தில் ஒற்றுமையாக இருப்பது அவர்களுக்கு பிடிக்கவில்லை. உன் குடும்ப ஒற்றுமையை எப்படியேனும் கெடுக்க வேண்டும் என்றுதான் அவர்கள் சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் சிரித்து பேசினால் அவர்களுக்கு அத்தனை கஷ்டங்களாக இருக்கின்றது. என் தங்கமே, முதலில் நீ உன்னுடைய சந்தோஷத்தை இவர்கள் எல்லாம் பார்க்கும்படி நடந்து கொள்ளாதே. ஏனென்றால் நல்லது நினைப்பவர்கள் முன்னால் நீ சந்தோஷப்பட்டால் அவர்கள் நீ சந்தோஷப்படுவதை நினைத்து அவர்கள் மனதிலும் சந்தோஷம் கொள்வார்கள். ஆனால் உன்னை சுற்றி இருக்கின்ற சிலர் நீ சந்தோஷம் அடைந்து விட்டால் அதற்கென்று தனியாக வேதனைப்படுகின்றார்கள். இவர்கள் கண்கள் உன் மீது பட்டால் நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய கண் திருஷ்டி பட்டுவிடும் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். என் குழந்தையே, அது மட்டும் அல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கின்ற ரகசியங்களை நீ யாருடனும் பகிர்ந்து கொள்ளாதே. நீ ஒருவருடன் பகிர்ந்து கொள்ளும் பொழுது உன்னுடைய கஷ்டங்களை அவர்கள் எப்படி எடுத்துக்கொள்வார்கள் என்பது உனக்கு தெரியாது. உன்னிடம் நல்ல பிள்ளை போல் கதையை கேட்டுவிட்டு இன்னொருவரிடம் சொல்லி அதனை சிரித்து கொண்டிருக்கின்றார்கள். உன் அம்மா அதனை நான் கண்டதினால்தான் ஓடோடி வந்து அதனை வேதனையோடு உன்னிடம் தெரிவிக்க வந்தேன். நீ நம்புகின்றவர்கள் எல்லாம் உன்னை ஏமாற்றுகிறார்கள். என் குழந்தையே, அவர்கள் உன் பின்னால் நின்று உனக்கு சதிவேலையை செய்து கொண்டிருக்கின்றார்கள். நீ இது போன்றவர்களிடம் எப்பொழுதுமே கவனமாக இருக்க வேண்டும். நம்முடன் இருப்பவர்களே நமக்கு துரோகங்களை செய்வார்கள். வாழ்க்கையில் அதிகமாக அவர்கள்தான் இப்பொழுது நிறைந்திருக்கின்றார்கள். அதனால் இவர்களிடம் நீ எப்பொழுதும் கவனமாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியமாகிவிட்டது. நீ இப்பொழுது நினைக்கலாம், அம்மா அப்படி செய்வது யார் என்று எனக்கு தெரியவில்லையே என்று. என் குழந்தையே, நீ நன்றாக சிந்தித்து பார், யாருடன் அதிகமாக உன்னுடைய விஷயங்களை பகிர்ந்து கொள்கிறாய் என்று. அது மட்டுமல்ல, யார் உன்னிடம் துருவி துருவி உன் குடும்ப விஷயங்களை பற்றி கேட்கிறார் என்று. என் தங்கமே, அவர் உன் குடும்ப விஷயங்களை பற்றி கேட்பதற்கு முக்கியமான காரணமே மற்றவர்களிடம் உடனடியாக அதை பற்றி சொல்லி சிரிப்பதற்காக மட்டும்தான். என் தங்கமே, அவர்கள் இன்று சிரிக்கலாம், இன்று அவர்களுக்கு அது சந்தோஷத்தை கொடுக்கலாம். ஆனால் எப்பொழுதுமே அப்படியே அவர்கள் நிலைமை இருக்காது.
எப்படியும் ஒரு நாள் அவர்களின் நிலைமை மாறும். அப்பொழுது அவர்களை சுற்றி இருப்பவர்கள் அவர்கள் கதையை பற்றி பேசி திரிவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. என் தங்கமே, உன்னுடைய குலதெய்வம் நான் இன்று உன்னோடு இதனை சொல்ல வந்ததற்கு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் இது போன்ற செயல்களை செய்து உன் குடும்பத்தில் மிகப்பெரிய பிரச்சனைகளை உருவாக்க காத்து கொண்டிருக்கிறார்கள். நீ யாரை பற்றி அவர்களிடம் மனவேதனை அடைகின்றாயோ அதை அவர்களிடமே சொல்லி உனக்கு பிரச்சனையை ஏற்படுத்த காத்து கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, அதனால் என் குழந்தையே, நீ இவர்களிடம் சற்று கவனமாக இரு. எந்த ஒரு ரகசியத்தையும் வெளிப்படுத்த வேண்டாம். நான் உன் குலதெய்வம், உன் குலத்தை காக்கின்ற தெய்வம் அல்லவா? குலதெய்வம் எல்லோரையும் தன்னுடைய பிள்ளைகளாக தான் நினைப்பார்கள். ஆனால் என்னுடைய குழந்தை தவறு செய்தால் அதை கண்டிக்க வேண்டிய பொறுப்பும் எனக்கு இருக்கின்றதல்லவா? உனக்கு துரோகங்களை செய்கின்றவர்களை நிச்சயமாக நான் தட்டி கேட்பேன். ஆனால் இனிமேலும் தெரிந்துவிட்ட பிறகும் அவர்களிடம் பழக்கத்தை வைத்து கொள்ளாதே. யார் இப்பொழுது அதிக நட்போடு உன்னோடு இருக்கின்றாரோ அவரே நாளை உனக்கு மிகப்பெரிய எதிரியாக மாறுவதற்கும் வாய்ப்பிருக்கின்றது. அதனால் எல்லோரிடமும் ஒரு சிறிய இடைவெளியோடு பழகுவது மிகவும் நல்லது. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நின்றுவிட்டால் வாழ்க்கையில் உனக்கு தோல்விகள் வரும் பொழுது எந்த கஷ்டமும் ஏற்படாது. என் தங்கமே, நீ உன் குலதெய்வத்தின் வாக்கினை கேட்டுவிட்டாய் அல்லவா? இனிமேலாவது இது போன்றவர்களிடம் சற்று கவனமாக இருக்க வேண்டும். என்னுடைய குழந்தைக்கு உன் குலதெய்வத்தின் ஆசீர்வாதமும் இந்த வராகியினுடைய ஆசீர்வாதங்களும் எப்பொழுதும் முழுமையாக இருந்து கொண்டே இருக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் சக்தி ஓம் ஆதிபராசக்தி. ஓம் சக்தி ஓம் ஆதிபராசக்தி.